Bhrigu Nandi நாடி ஜோதிடத்தில் ராசிகளின் குணாதிசயங்கள். ஒவ்வொரு ராசியின் காரகத்துவங்கள் மற்றும் சனி பகவானின் நிலை பொறுத்து ஒருவருக்கு அமையும் தொழில்கள் மற்றும் குணாதிசயங்களை விவரிக்கிறது. கிரகங்கள் ஒரு ராசியில் அமர்ந்து அதன் காரகத்துவத்திற்கு ஏற்ப வேலைகளை கொடுக்கும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. சனி கிரகம் எந்த வீட்டில் இருக்கிறதோ அதற்கேற்ப ஒருவரின் தொழில் மாறும். ஒரே வருடத்தில் பிறந்தவர்கள் கூட வெவ்வேறு வேலைகளை செய்வார்கள். ஏனெனில் ஒருவரின் தொழில் அவரது ராசி, அதில் உள்ள கிரகம் மற்றும் அக்கிரகத்துடன் இணைந்த மற்ற கிரகங்களை பொறுத்து தீர்மானிக்கப்படுகிறது. இங்கு குறிப்பிடப்பட்டுள்ள ராசிகள் மற்றும் அதனுடன் தொடர்புடைய தொழில்கள் குணாதிசயங்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. மேஷம். இந்த ராசியின் அதிபதி செவ்வாய் மற்றும் சூரியன் இங்கு உச்சம் பெறுகிறார். மேஷ ராசிக்குரிய தொழில்கள்: மருத்துவம், குறிப்பாக அறுவை சிகிச்சை, மருந்து, இயந்திரங்கள் மற்றும் எந்திர சாலைகள் தொடர்பான பணிகள், விளையாட்டு உபகரணங்கள் உற்பத்தி, தேசிய அளவில் அங்கீகாரம் பெற்ற விளையாட்டு வீரர்கள். சிவில் சர்வீஸ், காவல்துறை, பொறியியல், இராணுவம் மற்றும் சீருடை பணியாளர்கள். தொழிற்சாலை பணிகள், சூளைகள், செங்கல் சூளைகள், மண்பாண்ட உற்பத்தி. விவசாயம், சமையல், சந்தைப்படுத்துதல், பேக்கர், தையல்காரர், கல்வேக்காரர். ரிஷபம். சுக்கிரன் அதிபதியாக கொண்ட இந்த ராசி ஆடம்பரம், செல்வம், அழகு ஆகியவற்றுடன் தொடர்புடையது. ஆடம்பரப் பொருட்கள் உற்பத்தி மற்றும் விற்பனை, அழகு சாதனப் பொருட்கள், வாசனை திரவியங்கள். இரத்தின கற்கள் வர்த்தகம், தங்கம், வெள்ளி, வைர நகைகள். திரைப்பட தயாரிப்பாளர்கள், இயல் இசை நாடகம், கவிதை, பத்திரிகை, ஓவியம், கலைப்பொருட்கள். விவசாயம், ஓட்டுநர், நடத்துனர், பேருந்து உரிமையாளர்கள், பேருந்து நிறுவனம். வருமான வரித்துறை, நீர்ப்பாசனத்துறை, அழகு நிலையம், பெண்கள் சாதனப் பொருட்கள், சோப்பு, பவுடர். வட்டித் தொழில், தரகுத் தொழில், வங்கிப் பணிகள். தங்குமிடம், பொழுதுபோக்கு, கருவூலம் தொடர்பான துறைகள். மிதுனம். புதனின் காரகத்துவம் கொண்ட இந்த ராசிக்கு தகவல் தொடர்பு முக்கியம். தரகுத் தொழில், வழக்கறிஞர், ஆலோசகர்கள். பயண முகவர், கூரியர் சர்வீஸ், பத்திரிகையாளர். தொலைபேசி நிலையம், செய்தி மற்றும் தொடர் தொடர்பு, அஞ்சல் மற்றும் தந்தி. புத்தகம் எழுதுதல், கணிதம், தணிக்கையாளர். சட்டம் மற்றும் நிறுவனங்களுக்கு ஆலோசனை வழங்குவது. நவீன குறியீடுகள் எழுதுதல், மேடை, புகைப்படம் எடுத்தல், வரைதல். தூதரகம், பல்வேறு வணிகங்கள். கடகம். இது ஒரு நீர் ராசி மற்றும் காலபுருஷனுக்கு நான்காம் பாவமாகும். கல்வித்துறையுடன் தொடர்புடையது. கடல் பயணம், கப்பல் பயணம், படகோட்டம், கடல் வேலை, கிளிஞ்சல்கள், சோழிகள் தொடர்பான வேலைகள், மாடு, மீன் தொடர்பான தொழில்கள். செவ்வாய் வலுவாக இருந்தால் கடற்படையில் வேலை, வெளிநாட்டு ஏற்றுமதி இறக்குமதி, கேட்டரிங் சப்ளையர், ஒப்பந்தத்தாரர், மேலாளர், உணவகப் பணிகள், பேச்சாளர், நீர்ப்பாசன பணிகள், ஆன்மீக நூல்கள் வெளியிடுதல், திரவங்கள் மற்றும் உணவுப் பொருட்கள் விற்பனை, விவசாயம், போக்குவரத்து, கலைகள், கல்வி.